நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி சென்னையில் வரும் 15ஆம் தேதி அனைத்து கட்சிகளை ஒருங்கிணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். நீட் எதிர்ப்பு போராட்டம் குறித்து கி. வீரமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது நீட்டை எதிர்த்த மோடி பிரதமரானதும் திணிப்பது ஏன் என்று வினவியுள்ளார். நீட் தேர்வை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என்றும் ஒன்றிணைந்து போராடுவோம் எனவும் குறிப்பிட்டுள்ள அவர், நீட் தேர்வால் பணக்காரர்கள் மட்டுமே பயனடைந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் நீட் தேர்வு என்பது சமூக நீதியை சாகடிக்கும் கண்ணி வெடி என்று சாடியுள்ள கி. வீரமணி, இதில் முறைகேடு நடப்பதை ஒன்றிய அரசும் தேர்வு முகமையும் பலமுறை ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே அடுத்தடுத்து முறைகேடுகள் அம்பலமாவதால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
என்றும் இல்லாத அளவிற்கு 67 மாணவர்கள் 720க்கு 720 முழு மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். அதேபோல கிரேஸ் மதிப்பெண் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு ஊடகங்களில் விவாதிக்கப்படுகிறது. அது முறைகேட்டை நிரூபணம் செய்கிறது. எனவே இது கடுமையான கண்டனத்திற்குரியது. நீட் நுழைவுத் தேர்வில் தொடர்ந்து இது போன்ற முறைகேடுகள் நடைபெற்று வருவது அந்த தேர்வின் மீது உள்ள நம்பிக்கையை சீர்குலைக்கிறது, மிகப்பெரிய அளவுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்துகிறது.
நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் தமது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வலியுறுத்தியுள்ளார். பாஜக ஆட்சியில் தேர்வுகள் அனைத்தும் வணிகமயமாக்கப்பட்டு விட்டதாகவும், வினாத்தாளை கசிய விடுவது, ஆள் மாறாட்டம், தேர்வு மையம் அமைப்பதில் முறைகேடு என பாஜக ஆட்சியில் முறைகேடு அதிகரித்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதனால் பாஜக ஆட்சியில் தேர்வு முறை மீதான நம்பிக்கையை இளைஞர்கள் இழந்துவிட்டதாகவும் அகிலேஷ் யாதவ் தெரிவித்தார். நீட் தேர்வு முறைகேடு பாஜக அரசின் மிக பெரும் தோல்விகளில் ஒன்று என குறிப்பிட்டுள்ள அவர், முறைகேடு தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி தவறு செய்தோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.